ஒரு உரையாடல் ஆரம்பிக்கும் போது முதலாவது நாங்கள் ஹலோ என்று ஆரம்பிக்க வேண்டும். ஒருவர் ஹலோ சொல்லும் போது நாங்கள் அவருக்கு ஹலோ சொல்ல வேண்டும். அடுத்ததாக எங்களை நாங்கள் அறிமுகம் செய்ய வேண்டும். For example, I am Mohideen. எதிர்த்தரப்பில் உள்ளவரால் அவர் தன்னை அறிமுகம் செய்வார். உதாரணத்துக்கு I am Abdullah. இது வந்து நாங்கள் ஆளால் அறிமுகம் செய்ததுக்கு பிறகு கட்டாயம் முதலாவது ஸ்டெப் வந்து நாங்கள் நைஸ் டு மீட் யூன்னு சொல்லணும். அப்போ நாங்கள் சொல்ல வேண்டியது நைஸ் டு மீட் you. கேட்குறாள் nice to meet you டூன்னு சொல்லணும். Nice to meet you, nice to meet you too. Right. இப்போ நாங்கள் பேச வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நாங்கள் பேசலாம். உதாரணத்துக்கு வேர் are you from ஒரு இடத்த நாம் கேட்கலாம். நீங்கள் எங்கே இருக்கிற நீங்கள்? அப்போ அந்த இடத்துல நாங்கள் சொல்லலாம், for example I am from Sri Lanka. அதே நேரத்தில் அப்துல்லா வந்து இந்தியான்னு சொன்னால் I'm from India என்று சொல்லுவாங்க. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் நாங்கள் ஆட் பண்ணிட்டு மூணாவது விஷயம் நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். Abdullah, what do you do? Right. Abdullah, நீங்கள் என்ன செய்கிற? அதுக்கு அவர் சொல்வார், I'm a sales manager. How about you? நீங்கள் என்ன செய்றீங்க? I'm a teacher. Okay. இந்த இடத்துல நாங்கள் thank you Abdullah, thank you for your updates and information என்று சொல்லிட்டு நாங்கள் இந்த இடத்தை விட்டு பிரியணும். பிரியறதுக்கான அடிப்படை நாங்கள் சொல்லலாம், I'm sorry, I'm getting late, I have to go right now, see you next time, bye. Okay, bye, take care அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்யலாம், இந்த உரையாடலை முடிக்கலாம். இந்த உரையாடலை முடிக்கிற அடிப்படை தொடர்பான பல விஷயங்கள் இருக்குது. இதை நாங்கள் அடுத்த வீடியோக்குள்ளே நாங்கள் பார்ப்போம்.